Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி தான் பார்க்கணும். உள்ளூராட்சி சபை தேர்தல் தெரியும் உங்களுக்கு 6ஆம் தேதி நிறைவடைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட இந்த உள்ளூராட்சி சபையில் இன்னுமே இந்த சபைகள் அமைக்கிறதுல பெரிய ஒரு குழப்பம் ஒன்று இருக்குது. ஏனண்டா இப்போ ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் அசால்ட்டாக நடந்து முடிஞ்சிட்டு போயிட்டு, அதையும் கூட ஒரு பெரிய பரபரப்பான தேர்தலாக இந்த உள்ளூராட்சி சபைகளை அமைக்க, உள்ளூராட்சி தேர்தல் நடந்து முடிஞ்சு அந்த சபைகளை அமைக்கிற விஷயம் வந்து ஒரு பெரிய விடயமாகவே அமைகின்றது. குறிப்பாக இந்த மேஜர் பதவி, பிரதி மேஜர் பதவியை கொடுக்கறதுல, அது மட்டும் இல்லாமல் யார் ஆட்சி அமைக்கின்றதுன்ற விடயத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையே எல்லா சபைகளுக்கும் வந்திருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இதை வந்து நாங்கள் வடகிழக்கு சபைகளை மட்டும் வைத்தோண்டு சொல்லக்கூடாது. எல்லா இலங்கையில் இருக்கிற பெரும்பாலான சபைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த உள்ளூராட்சி சபைகளை அமைக்கிறதுல. அப்போ அது தொடர்பான விடயம் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே நாங்கள் சொன்ன விஷயங்களை ஒரு தொகுப்பாக சொல்லிட்டு வரோம். அதாவது வந்து தமிழரசு கட்சி வந்து யாழ் மாநகர சபையில் வந்து பெரும்பான்மையை பெற்றிருந்தாலும் கூட, பெரும்பான்மையோட அதிகப்படியான வாக்களை பெற்றிருந்தாலும் கூட, அதை பெரும்பான்மை உறுதிப்படுத்துறது ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. அதாவது ஏனைய கட்சிகளோட கூட்டணி அமைக்கும். அந்த வகையில் சங்கு சின்னத்தினோட கூட்டணி வந்து இப்போ வெற்றி அடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அண்மையில் siththarthan அவர்கள் sumanthiran அவர்களோட கலந்துரையாடல் என்ற பிறகு கொடுத்த ஊடக சந்திப்பில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்றா, நாங்கள் தமிழ் கட்சிகளாக கூட்டணி அமைக்கிறத வரவேற்கிறோம். அந்த வகையில் தமிழரசு கட்சியோட கூட்டணி அமைக்கிறதுல வந்து நாங்கள் ஒரு முன்னுரிமை அளிக்கிறோம் தமிழரசு கட்சிக்கு என்ற பொருள்பட பேசியிருக்கோம். அதே மாதிரி தமிழரசு கட்சியும் ஏனைய சபைகளில் மற்ற கட்சிகள் தங்களுடைய ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து உதவி செய்யணும் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயம் வருது. இது நாங்கள் ஏற்கனவே முன்னரே சொல்லியிருந்தோம். வவுனியாவில் வந்து சங்க கட்சிக்கு அதிகமான ஆசனங்கள் இருக்குது. அப்போ வவுனியா மாநகர சபையில் வந்து சங்க கட்சி வந்து முன்னுக்கு வரணுமெண்டா அப்போ வந்து அங்கே அவர்களுடைய அந்த கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் தமிழரசு கட்சி என்ற நிலைப்பாட்டில் தான் இந்த விஷயம் சொல்லப்பட்டது. அந்த வகையில் இப்போ தமிழரசு கட்சிக்கு சங்க சின்னம் ஆதரவு தெரிவித்தாலும் கூட இன்னுமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது தமிழ் தேசிய பேரவையாக பயணித்த கட்சிகளும் இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுல ஓயல் என்று தான் சொல்லணும், தங்களுடைய ஆட்சியை அமைத்துக் கொள்வதற்காக. அந்த வகையில் kajendrakumar பொன்னம்பலம் அவர்கள் இந்த தமிழரசு கட்சியோட ஆதரவு நிலைப்பாட்டில் செல்லலாம், அவர்களுக்கு ஆதரவு வழங்கலாம். ஆனால் ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் அவர்களும் எங்கட இந்த சுயநிர்ணய அடிப்படையிலான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுக்கு ஒத்துப்போகின்றோம் என்ற விடயத்தை அவர்கள் எழுத்து மூலமாக இல்லை ஏதோ ஒரு முறையில் தருவார்களாக இருந்தால் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். இதுதான் அவர் முதலும் பிரச்சார நிகழ்வுகளை சொல்கின்ற பொழுது தந்தை செல்வா அவர்களின் தந்தை செல்வா அவர்களுடைய நிலைப்பாட்டில் தான் இப்பயும் தமிழரசு கட்சி இருக்குதுன்றா நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்று தான் பேசினார்கள். அந்த வகையில் இன்னொரு விஷயம் பேசப்பட்டது, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாகின்ற முறைமை. அதுதான் இப்போ அண்மையில் நடந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. அது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணித்தல் இந்த கூட்டணி ஊடாக என்கின்ற ஒரு விஷயமும் ஒரு புதிய விடயங்களாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளில் இந்த சபைகள் அமைக்கிறது தொடர்பாக வந்திருந்தது. அதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி இந்த வவுனியாவிலையும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அதாவது வந்து இந்த சபைகள் அமைக்கிறதுல, அதாவது வவுனியா மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றாகிய வவுனியா நகர சபை மாநகர சபையாக தரமுயர்த்தப்பட்ட பின்னர் முதலாவது மேஜர் யாருக்கு என்கின்ற ஒரு விடயமும் இங்கே எழுந்திருக்கிறது. யாருக்கு இந்த முதலாவது மேஜர் பதவி என்ற விஷயம். அதனுள்ள உள்ளடங்குள்ள நிலப்பரப்பு வட்டாரங்களின் எண்ணிக்கை என்பன அதிகரிக்கப்படாது. மாநகர சபை வட்டாரங்களுடன் இந்த தேர்தல் இடம்பெற்றது என்ற விஷயத்தில் அந்த குறிப்பாக இந்த தாண்டிக்குளம், பட்டாணிச்சி புளியங்குளம், பண்டாரிக்குளம், வைரவ புளியங்குளம், புதுக்குடியிருப்பு, கடைத்தொகுதி, மூன்று முறிப்பு, இறம்பைக்குளம், சின்ன புதுக்குளம், கோவில்குளம் என முறையே 10 வட்டாரங்களிலிருந்து 12 உறுப்பினர்கள், போனஸ் மூலம் 9 உறுப்பினர்கள் என 21 உறுப்பினர்களை கொண்ட இந்த வவுனியா என்ற புதிய மாநகர சபையில் வந்து குறிப்பாக இந்த பட்டாணிச்சி புளியங்குளத்தில் வந்து மூன்று முறிப்பு என்ப பட்டாணிச்சி புளியங்குளம் மூன்று முறிப்பு என்பன இரட்டை தொகுதிகளை கொண்டது. வவுனியா மாநகர சபையில் எல்லைக்கு இருக்கிற பதிவு செய்யப்பட்ட வாக்கள் வந்து 20,609 இந்த இரட்டை தொகுதியில். அதில் வந்து இந்த மாநகர சபையில் எல்லைக்குள்ள உட்பட்ட பதிவு செய்யப்பட்ட வாக்கள் வந்து 20,609. அதில் வந்து அளிக்கப்பட்ட வாக்கள் வந்து 12,700. அளிக்கப்பட்ட வாக்களிலும் 188 வாக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி செல்லுபடியாகும் வாக்கள் எண்ணிக்கை 12,512. இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சங்கு கட்சி பெற்ற வாக்கள் 2,350 வாக்கள். அதில் 4 உறுப்பினர்கள், ஒரு போனஸ் உறுப்பினர்கள் உட்பட 4 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். தேசிய மக்கள் சக்தி 2,344 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தெரிவாக இருந்தார்கள். ஸ்ரீலங்கா தொழிலாளர் காங்கிரஸ் வந்து 2,293 வாக்குகள், 4 உறுப்பினர்கள். இலங்கை தமிழரசு கட்சி 2,185 வாக்குகள், 3 உறுப்பினர்கள், 3 போனஸ். ஐக்கிய மக்கள் சக்தி 1088 வாக்குகள், 2 உறுப்பினர்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 647 வாக்கள், 1 உறுப்பினர். ஜனநாயக தேசிய கூட்டணி வந்து 630 வாக்கள், 1 உறுப்பினர். சுயாதீன குழு 1 332 வாக்கள், 1 உறுப்பினர். சுயாதீன குழு 2 326 வாக்கள், 1 உறுப்பினர் என்பதான் இந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை. இங்கே வந்து யாருமே ஆட்சி அமைக்க முடியாத ஒரு திரிசங்க நிலை தான் காணப்படுகின்றது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் வந்து யாழ் மாநகர சபையை விடவே இங்கே ஒரு பெரிய ஒரு சிக்கல் நிலை ஒன்று இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த 4 4 3 என்கின்ற ஆசன அடிப்படையில் தான் இருக்கின்றார்கள். ஆகவே ஏதாவது ஒரு வகையில் இந்த கூட்டணி மாறுமாக இருந்தால் கூட சங்கு சின்னம் வந்து ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை வந்து இருக்குது. ஆக இப்போ இதுக்கு யாருண்ட யார்கிட்ட இவர்கள் போகணும் என்ற ஒரு கேள்வியில் இருந்தால் சுயாதீன குழுக்கள்கிட்ட, சுயேட்சை குழுக்கள்கிட்ட ஆதரவு வந்து இவர்களுக்கு தேவைப்படுது. ஆக இந்த சுயேட்சை குழுக்கள் என்ற ஆதரவோடு வருகின்ற கட்சிகள் தான் இங்கே முன்னுரிமை அளிக்கப்படுகின்றது. ஏன்னா உதாரணமாக வந்து இந்த மற்ற கூட்டணி அமைத்து கொண்டாலும் கூட, கட்சிகளோட கூட்டணி அமைத்து கொண்டாலும் கூட இந்த சுயேட்சை குழுக்களும் இங்கே தேவைப்படுகின்ற ஒரு விடயத்தை வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வந்து இந்த முதலாவது மேஜர் என்கின்ற, அதாவது மாநகர சபையாக தீர்மானிக்கப்பட்ட பிறகு இங்கே முதலாவது மேஜர் என்கின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கின்றது. அந்த மேஜருக்கான போட்டி நிலையில் யார் வரப்போகின்றார்கள் என்கின்ற கேள்வியும் இங்கே இருக்கின்றது. அந்த வகையில் வந்து பல விடயங்கள் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக வந்து இந்த மாநகர சபையில் வந்து ஆட்சி அமைப்பு தொடர்பான பேச்சுக்களில் வந்து அரசியல் கட்சிகள், சிவில் சமூக செயற்பாடுகள் மத்தியில் வந்து இந்த விஷயம் வந்து பேசப்பட்டிருக்கின்றது. அந்த நிலையில் வந்து காதர் மஸ்தான் தலைமையிலான இலங்கை தொழிலாளர் கட்சி, 4 உறுப்பினர்கள் பெற்ற தொழிலாளர் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக இந்த 4 உறுப்பினர் பெற்ற கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி 3 உறுப்பினர்கள், சுயேட்சை குழு 1 ஒரு உறுப்பினர் இணைந்து ஆட்சி அமைப்பு தொடர்பான பேச்சுக்கள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் வந்து இந்த குறிப்பாக இந்த சிவில் சமூக, அதாவது இந்த காதர் மஸ்தான் தலைமையிலான இலங்கை தொழிலாளர் கட்சி தொழிலாளர் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இலங்கை தமிழரசு கட்சியும் சுயேட்சை குழு ஒன்று கிட்டத்தட்ட 4, 8, 12 ஆசனங்களுக்கு மேற்பட்ட ஆசனங்கள் வந்து இந்த இவர்களுடைய கூட்டணியால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்த இன்னொரு சுயேட்சை குழுவும் இருக்குது, அவர்களையும் அழைத்தார்களாக இருந்தால் இந்த கூட்டணி அமைக்கிற வந்து விடயம் வந்து ஒரு முக்கிய விஷயமாக அமையும். அடுத்ததாக இந்த கூட்டணி சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இதில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மேஜர் பதவியும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆதரவு சார் சுயேட்சை குழுக்கு சுயேட்சை குழு ஒன்றுக்கு வந்து பிரதி மேஜர் பதவியும் வழங்கப்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வந்திருக்கின்றன என்று வந்து தகவல்கள் கசிஞ்சிருக்கு. அந்த வகையில் இன்னொரு கூட்டணி தொடர்பாக பேசப்படுகின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்தி, அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தின்ற பிரதான கூட்டணி. அதில் வந்து தேசிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனம், இலங்கை தொழிலாளர் கட்சிக்கு 4 ஆசனம், சுயேட்சை குழு ஒன்றுக்கு ஒரு ஆசனம், சுயேட்சை குழு 2க்கு ஒரு ஆசனம், ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு ஒரு ஆசனம். என்ன அப்போ இவர்கள் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பாலையும் இங்கே பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆகவே இந்த ஆட்சி அமைப்பு தொடர்பான விடயங்களில் வந்து 2 குழுக்கள் வவுனியாவிலையும் செயற்பட்டு வருகின்றன. அந்த ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், யாழ்ப்பாணம் நகர சபையில் வந்து மாநகர சபையில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழரசு கட்சியும் இங்கே போட்டி போடுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. இங்கே வந்து வவுனியாவில் வந்து தேசிய மக்கள் சக்தியும் சங்கு சின்னம் வந்து போட்டி போடுற ஒரு சூழ்நிலை வந்து காணப்பட்டது. இங்கேயுமே இந்த அதாவது வந்து இந்த கூட்டணிகள் வந்து இன்னுமே சரியாக முடிவு செய்யப்படவில்லை. அந்த வகையில் வந்து இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய மக்கள் சக்தியில் வந்து கூட்டணி அமைக்கப்படுமா இருந்தால் அதில் வந்து மேஜர் பதவி தேசிய மக்கள் சக்திக்கும், இலங்கை தொழிலாளர் கட்சிக்கு வந்து தொழிலாளர் கட்சி ஆதரவு சுயேட்சை குழு ஒன்றுக்கு வந்து பிரதி மேஜர் பதவியும் வழங்கப்படும் என்கின்ற தகவல்களும் வெளியாக இருக்கின்றன. ஆகவே இது ஒரு பெரிய ஒரு கூட்டணி சம்பந்தமான விடயமாகவே அமைந்திருக்கின்றது. ஆக இந்த வவுனியாவில் இப்படியான இந்த கூட்டணி அமைய போகிறதுன்றதும் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு எதிர்பார்ப்பான விஷயமாகவுமே இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் எப்படியான இந்த கூட்டணிகள் அமைய போகின்றன. குறிப்பாக யாழ் மாநகர சபை எந்த கூட்டணி அமைக்க போன்றது, வவுனியாவில் வந்து எப்படியான கூட்டணி அமைய போன்றது, இந்த கூட்டணிகள் இந்த அரசியல் களத்தை மாற்றுமா என்றால் தேசிய மக்கள் சக்தி வவுனியாவில் முன்னணி வகிக்கிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு கூறப்படுகின்றது. ஆகவே இதில் யார் இங்கே முன்னணி வகிக்க போகிறார்கள், தமிழ் கட்சிகள் தொடர்ந்தும் வடக்கு கிழக்கை கைப்பற்ற சூழ்நிலை இருக்குமா என்கிற கேள்விகள் பல எழுந்திருக்கின்றது. அதற்கான விடைகளோடு நாங்கள் தொடர்ந்து உங்களை சந்திக்கின்றோம். தொடர்ந்து முஸ்பா சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.